Hello friends, welcome to VG'S Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு இன்ஸ்டன்ட் தோசை ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். உங்ககிட்ட இட்லி மாவு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி தோசை ரெசிபி செஞ்சு சாப்பிடுங்க, டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நல்லா பழுத்த தக்காளியாக 3 தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 பல் பூண்டு, உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வரமிளகா சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 6 மிளகா சேர்த்துருக்கேன். இது கூடவே அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ 1 கப் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேன். நீங்கள் வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போ 1/4 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துட்டு நல்லா தண்ணி சேர்க்காத நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எந்த கப்பால் நம்ம ரவை அளந்தோமோ அந்த கப்பால் 2.5 கப் அளவுக்கு நமக்கு தண்ணி தேவைப்படும். இப்போ தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மீதி இருக்கிற தண்ணியை இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அலசிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு இதை மூடி போட்டு அப்படியே விட்டுடலாம். இப்போ இந்த தோசைக்கு நம்ம தேங்காய் சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 1/4 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு சின்ன சைஸில் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 பல் பூண்டு, காரத்துக்காக பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சட்னி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. சட்னியோட திக்னஸ் தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா தாளித்து எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், டேஸ்டான தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. மாவுமே நல்லா சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நாம் தோசை ஊற்றிக்கலாம். இந்த மாவு புளிக்கணும்லாம் அவசியம் இல்லை. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம சட்னி அரைச்சிட்டு வந்து தோசை ஊற்றிக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி தோசை தவா வச்சுருக்கேன். தோசை தவா நல்லா இந்த மாதிரி சூடானதுக்கப்புறம் தோசையை ஊற்றிக்கலாம். உங்களுக்கு மெலிசா வேணும்னா மெலிசா ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் திக்காக வேணும்னா திக்காக ஊற்றிக்கோங்க.
உங்களுக்கு நெய் வேணும்னா மேலே நெய் ஊற்றிக்கோங்க, எண்ணெய் வேணும்னாலும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி சுற்றி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி தக்காளி தோசையை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு பக்கம் நல்லா செவந்த பிறகு இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான தக்காளி தோசை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த தோசை ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் VG'S KITCHEN-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.